அஜித்குமார் மரண வழக்கு தொடர்பாக மேலும் தற்போது அதிர்ச்சிகர தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தர் வழங்க கேட்கலாம் வணக்கம் சுந்தர் உங்களுடைய தகவல் என்ன பதிவு பண்ணுங்க அஜித் குமார் வந்து துன்புறுத்தி முலகாப்பிடிக்கு வாங்கி கொடுத்தது வந்து அஜித்குமாரோட நெருங்கிய நண்பரான பிரவீன்குமார் என சிபிஐ வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் எடுத்து வெளியாயிருக்கு சிவகங்கை மாவட்டம் மடப்புறத்துல பாத்தீங்கன்னா காவல்துறையினர் சித்திரவதை செய்யப்பட்டு உயிருந்ததாக கூறப்படும் கோவில காவலாளர் அஜித் குமார் கொலை வழக்கு பாத்தீங்கன்னா சிபிஐ வந்து இருபத்தி நாலாவது நாளில விசாரணை தொடங்கிட்டு இவ்வழக்குல கொலை குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட காவல்துறை அதிகளான கண்ணன் ஆனந்த் பிரபு சங்கரமணிகண்டன் ராஜா ஆகிய ஐந்து பேரையும் சிபிஐ இரண்டு நாட்கள் விசாரணைக்கு எடுத்திருந்தது விசாரணை முடிவுல நேற்று அவர்கள் மீண்டும் சிறையில் அடிக்க அடைக்கப்பட்டனர் இந்த பின்னணியில் பாத்தீங்கன்னா சிபி அதிகாரிகள் இன்று திருப்பணத்துல விசாரணை தொடங்கியிருக்காங்க விசாரணையின் முதற்கட்டமாக வழக்கின் முக்கிய சாட்சிகளான சக்தி சொன்ன அழைத்து சிபி அதிகாரிகள் வந்து நேரில் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருந்தாங்க முன்னதாக பிரேத பரிசோதனை அறிக்கையில அஜித்குமார் சித்திரை செய்யும் போது மிளகாய் பொடி பயன்படுத்துவதாக குறிப்பிட்டிருந்தது இதனையடுத்து மிளகாய் பொடி எங்கு எப்போது வழங்கப்பட்டது என்பது தொடர்பாக சிபிஐ தீவிர விசாரணை மேற்கொண்டனர் விசாரணையின் போது மணப்புரம் கோவில் கார் பார்க்கிங் அருகே உள்ள மளிகை கடையில குமாரோட நண்பர் பிரவீன்குமார் காவல்துறை கூறியதற்கு இணங்க மிளகாய் பொடியை வாங்கி வழங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது இந்த தகவல் விசாரணையில் அதிர்ச்சியும் இணையுங்கள்